இது சப்ஸ்க்ரைப் எப்படி பண்ணுறது, பெல் ஐக்கானை எப்படி அமுக்கிறது, அதுக்கான வீடியோ இது. உங்களோட யூடியூப் விண்டோ இப்படி வரும். ஏதாவது ஒரு வீடியோ, தூள்கப்பு வீடியோவுக்கு போங்க. நான் சுமங்கலி பிரார்த்தனை வீடியோ எடுத்துட்டுருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு வெப்பேஜ் கம்ப்யூட்டரில் வரும். அங்கேருந்து போயிட்டு இந்த சப்ஸ்கிரைபுங்கிற பட்டனை பாருங்கள். இது இந்த மாதிரி சப்ஸ்கிரைப்னு போட்டு கண்ணங்கரேர்னு இருக்கா அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு அர்த்தம். அதனால் உடனே பண்ணிக்கோங்க. எப்படி பண்ணுறது? இதை சப்ஸ்கிரைப்னு இருக்குது. என்னோடய இந்த ஹேண்டு சிம்பிள் வந்துகிட்டே இருக்குது. இந்த ஹேண்டு சிம்பிள் அதில் வச்சுட்டு ஒரு கிளிக் பண்ணுங்க. Subscribed அப்படின்னு வந்துடுது. சப்ஸ்கிரைப்டுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு அர்த்தம். ஒரு வாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னா அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணவே வேண்டாம். ஒரு வாட்டி பண்ணால் போகிறோம், ஒவ்வொரு வீடியோக்கும் திருப்பி திருப்பி பண்ண வேண்டாம். இது மாத்திரம் போகாது. அடுத்தது BELL ICON இருக்கு இல்லையா, இதோ இந்த பெல் ஐக்கானை நீங்கள் கருப்பாக்கணும். அந்த பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இதை எப்படி கருப்பாக பண்ணுறது? இங்கே ஒரு ஏரோ இருக்குது பாருங்கள், சப்ஸ்கிரைபிடில் இந்த ஏரோவுக்கு போங்க. இதோ இருக்கே, இந்த ஏரோவில் வச்சு குறி பார்த்து ஒரு கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். ஆல், பர்சனலைஸ்ட், நன், அன்சப்ஸ்கிரைப் நாலு இருக்கும். இதில் இந்த ஆலுக்கு போங்க. மேலே இருக்கு இல்லையா கண்ணங்கரேன்னு பெல்லு ஆல், அதில் இந்த ஆளுங்கிற இடத்துல வச்சு குறி பார்த்து ஒரு தட்டு தட்டுங்க. தட்டினோன்னு பாருங்கள், இந்த பெல்லு கருப்பாயிடுச்சு. ஸோ அன்சப்ஸ்கிரைப்லேருந்து ஃபஸ்ட்டு SUBSCRIBED பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணினதுக்கப்புறம் இந்த ஏரோவை அமுக்கி மேலே இருக்கிற ஆளுங்கிற ஆப்ஷனை தட்டணும். இந்த பெல் கருப்பாகணும். இந்த பெல் அடிக்கிற மாதிரி ரெண்டு சிம்பிள் இருக்குது பாருங்க. இது பண்ணிட்டேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு அர்த்தம், பெல் ஐக்கானை அமுக்கிட்டேன்னு அர்த்தம். தயவு செய்து இதை மறக்காமல் பண்ணுங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா எங்கள் சேனலுக்கு பிராண்டு ஹெல்ப் பண்ணும். பெல் ஐக்கானை அமுக்கினேன்னா எங்களோட வீடியோலாம் உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும். தயவு செய்து இதை மறக்காமல் பண்ணுங்க please.
Thank you. Bye. Jai Hind.